அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ஜஃபருல்லா Adiraijafar பேசுகிறேன். 10ஆம்வகுப்பு மாணவர்கள், ஸ்டேட் போர்டு, அதாவது மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி மாணவர்கள் அல்ல, நான் சொல்கிற ஸ்டேட் போர்டு, நம்ம காதர் மொய்தீன் ஸ்கூலில் படிக்கிறவங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிக்கிறவங்க, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கான அறிவியல் பாடத்துக்கு, சயின்ஸ் பாடத்திற்கு ஒரு சூப்பர் நோட்ஸ் ஒன்று கிடச்சிருக்குது. அந்த நோட்ஸை நான் வந்து பிரிண்ட் போட்டு அதை ஒரு புக்லெட் மாதிரி புக் மாதிரி செஞ்சு ஸ்பைரல் மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு இருக்கிறேன். தேவைப்பட்டவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்போதைக்கு எனக்கு அறிவியலுக்கு மட்டும் கிடச்சிருக்கு, சயின்ஸுக்கு மட்டும். இது இன்னும் வரும் காலங்களில் எனக்கு மற்ற மற்ற பாடங்களுக்கும் அது மாதிரி கிடைக்கலாம். கிடைச்சா நான் வந்து மிக குறைந்த விலையில் ஒரு சேவையாகவே இதை நான் செய்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுக்கான தொகையை நான் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு சொல்லிடுவேன். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9489900961. கீழே நான் நம்பர் கொடுக்குறேன். தொலைபேசியில் என்னை தொடர்பு கொள்ளலாம். 9489900961 என்ற எண்ணில் நீங்கள் தொலைபேசியிலும் தொடர்பு கொள்ளலாம், வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நான் வந்து பிரிண்ட் போட்டு கொடுத்துருவேன். எனக்கு வந்து ஸ்டேஷ்னரி ஷாப் ஒன்று இருக்குது. சிஎம்பி லைனில் ஏஎல் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு பக்கம் எதிர்த்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கேன். அங்கே பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான எல்லா விதமான நோட்டுகள், பேனாக்கள், பென்சில்கள், அலி rubber, eraser, sharpener, brown sheet, white sheet, chart paper, A4 sheet, dimmy sheet, இப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க அந்த கடைக்கும் வந்து வாங்கிக்கிடலாம். அது இல்லாமல் நீங்கள் தொடர்பு இந்த நம்பர், நான் கொடுக்குற நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு தேவைப்படுறவங்க சொன்னீங்கன்னாக்கா நான் எடுத்து வச்சுருவேன், வந்து கடையில் வந்து வாங்கிக்கிடலாம். நான் நேரடியாக வந்து கொடுக்க முடியாது. நீங்கள் தேவைப்படுறவங்க கடைக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 10ஆம்வகுப்பு நோட்ஸு, சயின்ஸ் நோட்ஸு தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். உறுதியானவங்க சொல்லும் பொழுது நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். நான் ரெடியாகி உங்களுக்கு நான் தொடர்பு கொள்ளவும் நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.